வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. வத்தல் போடலன்னா எப்படி? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து வத்தல் போட போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். ஸோ வத்தல் போடுறதுக்கு மாவு ஜவ்வரிசின்னு ஒன்று விற்கிது. ஸோ அதை வாங்கி ஊற போட்டிருந்தாங்க. ஸோ அது கூட ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி சைடில் வச்சுட்டாங்க. இது வத்தலுக்குனே வந்து அரிசி மாவு வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அது கூட நம்ம உப்பும் பெருங்காயத்தூள் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி மாட்டம் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் வச்சுருக்க அந்த மாவு ஜவ்வரிசியும் பச்சை மிளகாவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அதையும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம்.
கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கிளியராக வீடியோ வேணுனாலும் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நாங்கள் வந்து கரண்ட் அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை உப்பு பத்தலைனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சு நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ கிண்டிக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் விசில் விட்டு இறங்குனா வந்து அதில் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் விசில் விட்டு இறக்குனிங்கன்னா வத்தல் போடுறதுக்கான மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அச்சில் வந்து நாங்கள் ஸ்டார் வச்சு போட்டு தான் இன்றைக்கி வந்து வத்தல் புளிய போகிறோம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழாயில் மாவை ஆட் பண்ணி வத்தலை வந்து புளிய போகிறோம். உங்கள் யாருக்காவது வத்தல் பிடிக்கும்னா என்னோடய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு எப்போதுமே கஞ்சி சாதத்துக்கு வந்து வத்தல் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இது வந்து டே ஒன் வந்து வத்தல் புளிஞ்சது. ஸோ இது மாதிரி தான் வத்தல் வந்து புளியணும். உங்களுக்கு கிளியராக வீடியோ வேணால் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வத்தல் வந்து பார்த்திங்கன்னா புளிஞ்சாச்சு. இப்போ அடுத்து இதை நல்லா அப்படியே வெயிலில் காய வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அப்படியே தண்ணி தெளித்து அப்படியே எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அதை எடுத்தது தான். அடுத்த நாள் எடுத்துட்டு இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வத்தல் வந்து அதிலே புளிய போகிறோம். ரேஷன் வேட்டியில் தான் கட்டிலில் போட்டு புளிய போகிறோம். ஸோ மாடிக்கு போக முடியாது, அது கொஞ்சம் செங்குத்தலாக இருக்கும். இதெல்லாம் நேற்று புளிஞ்ச வத்தல் தான். ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. மறுபடியும் பாயில் போட்டு காய வைக்கணும்.
இன்றைக்கான மாவு பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வத்தல் புளிய போகிறோம் மறுபடியும். ஸோ பார்த்திங்கன்னா நல்லாவே வத்தல் புளிஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.